வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து பணிபுரியும் ஆத்தி இன்ஜினியரிங் உரிமையாளர் கூடன்குளம் மேற்கு பகுதி திரு பாலன் சுஜாதா அவர்களின் மகள் செல்வி பி எஸ் ஸ்ருதிகாவுக்கு நடைபெற்ற மாபெரும் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய koodal vlogs சேனலில் கடந்த இரண்டு பகுதிகளாக இந்த பூப்புனித நீராட்டு விழாவின் தாய்மாமன் சீர் விழாவையும் மஞ்சள் நீராட்டு விழாவையும் நாம் பார்த்தோம். இப்போது இந்த சடங்கு விழாவின் வரவேற்பு விழாவை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நாம் செல்லும்போது கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மாப்பிள்ளை சீர் முடிந்ததும் நான் வீட்டிற்கு சென்று என் மனைவியும் மகளையும் அழைத்து வந்திருந்தேன். வரும்போது செல்வி ஸ்ருதிகா மேடைக்கு வரவில்லை. இன்னும் சில நொடிகளில் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதோ இப்போது செல்வி ஸ்ருதிகா அவர்கள் தாய்மாமன் பட்டை உடுத்தி கொண்டு இப்போது விழா மேடைக்கு வந்துவிட்டார்கள். இப்போது மாலையை செல்வி ஸ்ருதிகாவுக்கு அத்தை அவர்கள் அணிவிக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மேடையில் அமர்ந்து இருப்பவர்கள் இரண்டு தாய் மாமன்கள். அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க தொடர்ந்து விழாவானது சிறப்பாக நடைபெறும். இதோ இப்போது செல்வி ஸ்ருதிகா அவர்கள் தாய்மாமன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தாய்மாமன் கழுத்தில் இருக்கும் மாலையை பெற்றுக்கொள்கிறார் தன் கழுத்தில். தொடர்ந்து இன்னொரு தாய்மாமனும் மாலையை செல்வி ஸ்ருதிகாவுக்கு அணிவிக்க இந்த வரவேற்பு விழா நிகழ்ச்சியானது ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து உறவினர்களும் நண்பர்களும் பெரியவர்களும் ஆசி கூறி அன்பளிப்பு வழங்குவார்கள். தொடர்ந்து சிக்கன் விருந்து அருமையாக தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த விருந்தும் மிக சிறப்பாக நடைபெற ஆரம்பிக்க இருக்கின்றது. இன்னொரு பக்கத்தில் ராக்கர்ஸ் வழங்கும் இன்னிசை கச்சேரியானதும் ஆட்டம் பாட்டத்தோடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாலையை கழுத்தில் பெற்ற பின்பு செல்வி ஸ்ருதிகா மீண்டும் ஒருமுறை இரண்டு தாய்மாமா காலிலும் விழுந்து ஆசி பெற்றுக் கொள்கிறார். இரண்டு தாய்மாமாக்களும் தங்களது சகோதரியின் மகளை மனமுருக ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து புரோகிதரால் சடங்கு விழா பூஜை செய்யப்படுகின்றது. அகல் விளக்கு ஏற்றி அந்த பூஜையானது நடக்கிறது. இசையோடு இனி பாருங்கள். தொடர்ந்து முதன் முதலாக பாட்டி மற்றும் தாத்தாவிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறார். உடன் இருப்பவர்கள் மாமா மற்றும் அப்பா, அம்மா, சகோதரன் ஆகியோர். பாட்டியும் தாத்தாவும் தனது பேத்திக்கு முத்தம் கொடுத்து தங்களது அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அவருடைய உறவினர்கள் செல்வி ஸ்ருதிகாவை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இசையுடன் பாருங்கள். இடையிடையே நான் வருகிறேன். பல நெருங்கிய உறவுகள் செல்வி ஸ்ருதிகாவுக்கு தங்க மோதிரம், தங்க காப்பு, தங்க செயின் போன்றவற்றை அன்பாக பரிசளித்து வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது விழாநாயகி வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் தலைமை ஆசிரியர், அதாவது புனித அன்னம்மாள் தலைமை ஆசிரியர் திரு மாமா அருள்மரியதாஸ் அவர்கள்.
ஊனே வா உயிரே வா முன்பே வா என் அன்பே வா பூ பூவாய் பூ பூவா. நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே. முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா முன்பே வா என் அன்பே வா பூ பூவாய் பூ பூவா.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
தென்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
நீரும்
இப்போது விழா நாயகி ஸ்ருதிகாவை வாழ்த்த வந்து கொண்டிருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொக்காரரான திரு ராஜா ஆசிரியர் மற்றும் திரு அன்பழகன் பிசிக்கல் டைரக்டர் அவர்கள் மற்றும் திரு வில்சன் பிஜி ஆசிரியர் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
செங்கு
இப்போது விழா நாயகி வாழ்த்த வந்து கொண்டிருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொக்காரர்களான எங்கள் சபை மற்றும் டிடிடி பள்ளி நிர்வாகியுமான திரு ஜெய் அவர்களுடைய மனைவி திருமதி ஆண்ட்லின் ஜெய் அவர்கள் மற்றும் அவருடைய ஜெய் அவர்களின் தம்பி கான்ட்ராக்டர் பிரதீப் அவருடைய மனைவி குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு விழாநாயகியின் தாய் தந்தையரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
சேரும் கலந்தது போலே கலந்தவர் நான்.
முன்பே வா என் அன்பே வா, உடே வா உயிரே
இப்போது விழா நாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்களுடைய அத்தை மாமா அவர்கள் கூடன்குளம் ஜெகதீஷ் ஹோட்டல் உரிமையாளர் திரு சங்கர் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து சுருதிகாவை வாழ்த்தி கொண்டு புகைப்படமும் வீடியோவும் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
வா. முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. பூ வைத்தாய் பூ வைத்தாய் நீ பூவைக்கோர் பூ வைத்தாய், மணப்பூ வைத்து பூ வைத்த பூவைக்குள் தீ வைத்தாய்.
நீ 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 மழையில் ஆட, நான் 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 நனைந்து வாட, என் நாளத்தில் உன் ரத்தம் நாடிக்குள் உன் சத்தம் உயிரே ஓ.
தோழி ஒரு சில நாழி தனியனானா தரையினில் நீ முன்பே வா என் அன்பே வா, உடே வா உயிரே வா. நான் நானா கேட்டேன் என்னை நானே,
நான் நானா கேட்டேன் என்னை நானே.
முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா.
சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி. சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி. சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி. சிந்தை
இப்போது விழா நாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவருடைய உறவினர்கள் திரு முருகன் அவர்கள், திரு பெரியசாமி பாத்திரக்கடை உரிமையாளர் திரு பிரபு அவர்கள், பத்திரிகை ரிப்போர்ட்டர் திரு ராஜேந்திரன் அவர்கள் இணைந்து செல்வி ஸ்ருதிகாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து திரு பாலன் அவர்களும் அவர்களுடைய மகனும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி. சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவேன். சந்தங்கள் நீயானால் சங்கீதம் நானாவே. சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி. சிந்தை இருக்குது சந்தம் இருக்குது கவிதை பாட நேரம் இல்லடி ராஜாத்தி.
இப்போது விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு கூடன்குளம் மணிகண்டன் அவர்கள். இப்போது விழாநாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் அவர்களோடு இணைந்து பணிபுரியும் பல்வேறு கான்ட்ராக்டர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் நமது குறிப்பிடத்தக்கவர் முன்னாள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவர் ப எழிலரசு அவர்களும் அவர்களோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது koodal TV சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகம் எல்லாம் உண்ணும் போது நாமும் சாப்பிட எண்ணுவோம். உலகம் எல்லாம் சிரிக்கும் போது நாமும் புன்னகை சிந்துவோம். யாதும் ஊரென யாரு சொன்னது சொல்லடி,
இப்போது விழா நாயகி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளியில் உடற்கல்வி இயக்குநராக பணிபுரியும் அன்பு மாப்பிள்ளை திரு ஆண்டனி தாஸ் அவர்களும் அதிமுக பிரமுகர் திரு தங்கத்துரை அவர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பாடும் நம் தமிழ் பாட்டன் சொன்னது கண்மணி, படிக்கத்தான் பாடலா நினைச்சு பார்த்தோமா, படிச்சத நினைச்சு நாம் நடக்கத்தான் கேட்டுக்கோ ராசாத்தி தமிழ்நாடாச்சு, இந்த நாட்டுக்கு நாமாச்சு. சாதி மல்லி பூச்சரமே சங்க தமிழ் பாய்ச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி.
இப்போது விழா நாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் என்னுடைய அத்தை ஜெயராணி அவர்கள், அவருடைய மகள் டூயன் மற்றும் அவருடைய மகன் மற்றும் விழா நாயகியின் தந்தை, தம்பி ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா.
இப்போது விழா நாயகியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொக்காரரான கான்ட்ராக்டர் திரு லிங்கத்துரை அவர்களும் கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் பணிபுரியும் அவருடைய மனைவி ராஜம் அவர்களும் இணைந்து விழா நாயகியை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விழா நாயகியின் தந்தை கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் ஒப்பந்தக்காரராக பணிபுரிவதால் ஆத்தி இன்ஜினியரிங் என்ற பெயரால் பல்வேறு கான்ட்ராக்டர்கள் வந்துள்ளார்கள். அவர்களின் பெயர்கள் நமக்கு சரிவர தெரியவில்லை. அதனால் சில பேர் பெயர் நாம் சொல்லவில்லை. தொடர்ந்து கச்சேரியானது ஒருபுறம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் இப்போது சாப்பாடு நடைபெறும் இடத்திற்கு செல்வோம், வாருங்கள். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு பாலன் அவர்களின் உறவுகள் மற்றும் நண்பர்கள், சொந்தக்காரர்கள், சொக்காரர்கள் என அனைவரும் இணைந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் இப்போது சாப்பாடு நடைபெறும் இடத்திற்கு செல்வோம். இது நம்முடைய நண்பர் ராஜா அவர்கள் மொய் எழுதிய அனைவருக்கும் ஒரு எவர் சில்வர் தட்டு அடங்கிய ஒரு பரிசு பை வழங்கப்பட்டது. இப்போது நாம் சாப்பாடு அறைக்கு வந்துவிட்டோம். பலவிதமான கூட்டுகளுடன் சிக்கன் குழம்பு மற்றும் பாயாசம் மற்றும் ஐஸ்கிரீம் என அருமையான ஒரு அசைவ விருந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போது சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் நம்முடைய அத்தான் திரு குமார் அவர்களும் அக்கா சுதா அவர்களும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மீண்டும் அவர்களுடைய பக்கத்தில் நம்முடைய நண்பர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். திரு பிரதீப் அவர்கள், இவரும் கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் ஒப்பந்த பணி எடுத்து செய்யும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ராக்டர் தான். பக்கத்து வீடு சொக்காரர். இப்போது மணமக்களை வாழ்த்திவிட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் சாப்பிட்டு விட்டு மீண்டும் மேடைக்கு வந்து விழாநாயகியை வாழ்த்த வருவார்கள். அதையும் நாம் விரைவில் பார்ப்போம். இப்போது நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய அன்பு நண்பர் கான்ட்ராக்டர் திரு சாமுவேல் அவர்கள். திரு பாலன் வீட்டு மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. தொடர்ந்து ஒருபுறம் இன்னிசை கச்சேரியானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடைசியாக மீண்டும் ஒருமுறை நாமும் ஸ்ருதிகாவை வாழ்த்திவிட்டு வீட்டிற்கு கிளம்பலாம் என்று திருப்பி மீண்டும் மேடைக்கு வந்தோம். அப்போதும் சில நண்பர்கள் பெரியவர்கள் வாழ்த்த வந்திருந்தார்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட பிஜேபி தலைவர் திரு ஐயப்பன் அவர்கள். அவரோடு இணைந்து வந்த கன்னியாகுமரி மாவட்ட பிஜேபி நிர்வாகிகள் மற்றும் கூடன்குளம் பிஜேபி நிர்வாகிகள் என அனைவரும் இணைந்து விழா நாயகியை வாழ்த்தி பரிசும் கொடுத்துவிட்டு அருமையான விருந்தை உண்டு சென்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பிலும் விழா நாயகி ஸ்ருதிகாவின் தந்தை பாலசுப்ரமணியன் அவர்கள் சார்பிலும் நாம் அவர்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது செல்வி ஸ்ருதிகாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் எங்களது டிடிடிஏ பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியரும் தற்போது ஓய்வு பெற்ற ஆசிரியருமான என்னுடைய அன்பு மச்சான் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவியும் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். இன்னும் சில நிமிடங்கள் வாழ்த்து விழா நடைபெறும். இப்போதும் கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாமும் நமது கூடல் டிவி யூடியூப் சேனல் மற்றும் கூடல் விளாக்ஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் கூடங்குளம் பொதுமக்கள் சார்பாகவும் செல்வி சுருதிகாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு பாலசுப்ரமணியன் சுஜாதா இல்ல மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் விரைவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள் கூடல் டிவியோடு. நன்றி, நல்வணக்கம்.